கர்த்தருடைய பரிசுத்த நாமத்திற்கு மகிமை உண்டாவதாக. கர்த்தரும் இரட்சகருமாயிருக்கிற இயேசு கிறிஸ்துவின் இனிய நாமத்தில் இந்த காலை வேளையிலேயும் வாழ்த்துதலை தெரிவித்துக் கொள்கிறேன். கர்த்தர் நல்லவர். இந்த நாளிலே கூட நமது சிந்தனைக்கு ஆதாரமாக ஒரு வசனத்தை வாசிக்க விரும்புகிறேன். யாத்ராகமத்தின் புஸ்தகம் 14வது அதிகாரம் அதனுடைய 19 மற்றும் 20 ஆகிய வசனங்களை வாசிக்க விரும்புகிறேன். அப்பொழுது இஸ்ரவேலின் சேனைக்கு முன்னாக நடந்த தேவதூதனானவர் விலகி அவர்களுக்கு பின்னாக நடந்தார். அவர்களுக்கு முன்னிருந்த மேகஸ்தம்பமும் விலகி அவர்கள் பின்னே நின்றது. அது எகிப்தியரின் சேனையையும் இஸ்ரவேலரின் சேனையையும் ராமுழுதும் ஒன்றோடொன்று சேராதபடி அவைகள் நடுவில் வந்தது. ஆமேன். எகிப்தியருக்கு அது மேகமும் அந்தகாரமுமாயிருந்தது, இஸ்ரவேலருக்கோ அது இரவை வெளிச்சமாக்கிற்று. ஆமேன். ஹல்லேலூயா. மிக அருமையான நேர்த்தியான தெளிவான வார்த்தைகள். இஸ்ரவேலின் சேனைக்கு முன்னாக நடந்த தேவ தூதனானவர் விலகி, அப்பொழுது எப்பொழுதுன்னு பார்த்தீங்கன்னா, இஸ்ரவேல் ஜனங்கள் எகிப்தின் அடிமைத்தனத்திலிருந்து பார்வோனால் விடுவிக்கப்படுகிறாங்க. விடுவித்து வனாந்தரத்திலே மோசேயை வழி நடத்தி கொண்டு வருகிற போது இப்போது பார்வோனையும் அவனுடைய அதிபதிகளுடைய இருதயத்தையும் கர்த்தர் கடினப்படுத்தினது நிமித்தமாக மறுபடியும் அவங்க இவர்களுக்கு பின்னாடி 14வது அதிகாரம் 7வது வசனத்தில் பிரதானமான 600 ரதங்கள், இது தவிர எகிப்திலிருந்து அத்தனை ரதங்களையும் அதிபதிகளையும் வீரர்களையும் கூட்டிக் கொண்டு இப்போ பின்னாடி வருகிறான், இவங்களை துரத்தி கொண்டே வருகிறான். இது தேவனுடைய செயல் என்பதை இஸ்ரவேல் ஜனங்கள் புரிந்து கொள்ளல, அறியலை. ஆமென். ஹல்லேலூயா. இந்த நேரத்தில் இந்த ஜனங்கள் என்ன செய்தாங்களான்னு தெரியுமா? 14வது அதிகாரத்தில் நான் 10வது வசனத்தில் பார்த்தீங்கன்னா, அவர்கள் கண்களை ஏறெடுத்து பார்த்தாங்களா. இஸ்ரவேல் ஜனங்கள் கண்களை ஏறெடுத்து பார்த்தபோது பார்வோனும் சேனைகளும் வருகிறதை பார்த்து பயப்பட்டாங்களா. இப்போது இவங்க கண்களை, இவங்க முன்னாடி போயிட்டு இருக்கிறாங்க, முன்னாடி போக வேண்டிய ஜனங்கள் இப்போ பின்னாடி திரும்பி பார்க்குறாங்க. கண்களை ஏறெடுத்து பார்த்தார்கள் என்று சொல்லப்பட்டிருக்கிறது. ஏறெடுத்து பார்த்தபோது இந்த சேனை இவங்களை விரட்டி கொண்டே வருகிறது. ஆமென். ஹல்லேலூயா. அப்போ மோசே இடத்துல முறையிடுறாங்க, எங்களை ஏன் இங்கே கொண்டு வந்தீங்க, இந்த வனாந்தரத்தில் கொல்லும்படிக்க அழிக்கும்படிக்க, ஏன் எங்களுக்கு எகிப்தில் பிரேத கல்லறை இல்லையா? இதெல்லாம் நமக்கு தெரிந்த விஷயங்கள் தான். இதில் மிக முக்கியமான ஒரு சில காரியங்களை ஆவியானவர் என்னோடு கூட இடைப்பட்ட விஷயத்தை உங்களோடு சொல்லி நான் ஜெபிக்க விரும்புகிறேன். தேவ பிள்ளைகளே, ஆமென். ஒரு தேவ பிள்ளை ஏறெடுத்து பார்க்க வேண்டியது எங்கே தெரியுமா? 121ஆம் சங்கீதத்தில் நமக்கு ஒத்தாசை அனுப்புகிற ஒரு இடம் இருக்கிறது, ஒத்தாசை வருகிற ஒரு இடம் இருக்கிறது, ஒத்தாசையாக இருக்கிற ஒருவர் இருக்கிறார். அவருடைய முகத்தை மாத்திரமே ஒரு தேவ பிள்ளை ஏறெடுத்து பார்க்க வேண்டும். ஆமேன். ஹல்லேலூயா. அப்படி ஏறெடுத்து பார்க்கிற பட்சத்தில் அந்த இடத்திலிருந்து நமக்கு என்ன செய்யுமா? ஒத்தாசை வருமா? ஏன்னா வானத்தையும் பூமியை உண்டாக்குன கர்த்தரிடத்திலிருந்து எனக்கு ஒத்தாசை வரும். இந்த காலை வேளையில் சொல்லுங்க, ஆமேன், எனக்கு ஒத்தாசை வரும். ஆமேன். ஆனால் நான் ஏறெடுத்து பார்க்க வேண்டிய இடம் பின்னாடி அல்ல, முன்னாடி நான் ஏறெடுத்து பார்க்க வேண்டும். ஆமேன், அல்லேலூயா. அப்படி நான் பார்க்கும்போது நம்முடைய காலை அவர் தள்ளாட விட மாட்டார். ஏன்னா நம்மை காக்கிற அந்த தெய்வம் உறங்குகிறதும் இல்லை, தூங்குகிறதும் இல்லை. இப்போது ஜனங்கள் இவ்வளவு வேதனைப்பட்டு பயந்து கர்த்தரை நோக்கி கூப்பிடுகிறாங்க. இது தவிர மோசே இடத்துல முறையிடுறாங்க. இதை பார்த்தோன்னா மோசே கர்த்தரிடத்துல முறையிடுகிறார். ஆமேன். அப்போ கர்த்தர் சொல்லுகிறார், நீ என்னிடத்துல முறையிட வேண்டாம். இது என்ன தெரியுமா? 8வது வசனத்தை பார்த்தீங்கன்னா, கர்த்தர் எகிப்தின் ராஜாவாகிய பார்வோனின் இருதயத்தை கடினப்படுத்தினார். அவன் இஸ்ரவேல் புத்திரரை பின்தொடர்ந்தான். இஸ்ரவேல் புத்திரர் பலத்த கையுடன் புறப்பட்டு போனார்கள். ஆமேன், அல்லேலூயா. கர்த்தர் தான் என்ன செய்தார்? இவர்களுடைய இருதயத்தை கடினப்படுத்தினார். ஆமேன், அல்லேலூயா. அப்போது இப்போ கர்த்தர் சொல்லுகிறார், நீ ஒன்றும் பயப்பட வேண்டாம். அவனை உன் பின்னாடி வர வச்சது நான் தான். நீ பின்னாடி பார்க்காத, நீ முன்னாடி போ. ஆமேன், அல்லேலூயா. ஜனங்களை நீ நடத்து. ஆமேன். நம்ம பின்னாடி பார்க்க வேண்டியவங்க அல்ல, முன்னாடி நீ போ. ஆமேன். இந்த ஜனங்கள் பயந்தது உண்மைதான். ஏன்னா முன்னாடி செங்கடல் இருக்கிறது, பின்னாடி பார்வோனும் சேனைகளும் விரட்டிட்டு வர்றாங்க, நடுவில் ஜனங்க. இதில் ஒரு பயங்கரமான ஒரு வசனம், இதில் என்னை அதிகமாக தொட்ட ஒரு வசனம் இதில் இருக்கிறது. அதனுடைய 19வது வசனத்தை பார்த்தீங்கன்னா, அப்பொழுது இஸ்ரவேலின் சேனைக்கு முன்பாக நடந்த தேவதூதனானவர் விலகி. ஆமேன், அல்லேலூயா. முதல்ல வாசித்த அந்த வசனம். ஆமேன், அல்லேலூயா. கர்த்தர் எவ்வளவு ஒரு தேவ பிள்ளைக்கு அனுகூலமாக இருக்கிறார். ஆமேன். அதான் உன்னை காக்கிறவர் உறங்குகிறதும் இல்லை, அவர் தூங்குகிறதும் இல்லை, உன் காலை தள்ளாட விட மாட்டார். ஆமேன், அல்லேலூயா. எவ்வளவு கரிசனையுள்ள ஒரு தெய்வம், அன்புள்ள ஒரு தெய்வம். ஆமேன், அல்லேலூயா. மோசே இடத்துல கர்த்தர் சொல்கிறார், நீ பயப்படாதப்பா, அவனை கடினப்படுத்தி உன் பின்னாடி வர வச்சது அவனை அழிக்கிறதற்கு மாத்திரமே. ஆமேன். அவன் உன்னை ஒன்றும் செய்ய முடியாது. அல்லேலூயா. நீ ஜனங்களை நடத்து. ஆமேன். அதனால தான் மோசே தைரியமாக சொல்கிறார். அதே அதிகாரம் அதனுடைய 13வது வசனத்தில் ஜனங்களை பார்த்து மோசே சொல்கிறார், பயப்படாதிருங்கள். ஆமேன். நீங்கள் நின்று கொண்டு இன்றைக்கு கர்த்தர் உங்களுக்கு செய்யும் ரட்சிப்பை பாருங்கள். இன்றைக்கு நீங்கள் காண்கிற எகிப்தியரை இனி என்றைக்கும் காண மாட்டீர்கள். கர்த்தர் உங்களுக்காக யுத்தம் பண்ணுவார், நீங்கள் சும்மா இருப்பீர்கள். ஆமேன். மோசே தேவனுடைய மனுஷனை நினைக்கும் போது உடம்பெல்லாம் அப்படி புல்லரிக்கிறது. ஆமேன், அல்லேலூயா. கர்த்தர் வார்த்தையை சொன்ன உடனே அது அப்படியே 100க்கு 100 கர்த்தருடைய சத்தத்துக்கு கீழ்ப்படிந்து செய்கிற ஒரு தேவ மனிதர். ஆமேன், அல்லேலூயா. பின்னாடி இத்தனை படைகள் துரத்தி கொண்டு வருகிறதே, முன்னாடி செங்கடல் இருக்கிறதே, இத்தனை 6 லட்சம் புருஷர்கள், ஸ்திரீகள், பிள்ளைகள், எத்தனை லட்சம் ஜனங்கள் இருந்திருப்பாங்க. இந்த ஜனங்களுடைய நிலைமை என்ன என்று மோசே ஒரு கணம் யோசித்தாருன்னா எப்படி இருந்திருக்கும்? ஆனால் அதே தெய்வ மனிதன் கர்த்தருடைய வார்த்தைக்கு முன்பாக தன்னை 100க்கு 100 அர்ப்பணித்து அப்படியே விசுவாசித்து விசுவாச வார்த்தையை சொல்லுகிறார். இன்று காண்கிற எகிப்தியனை ஏனே நீங்கள் காண மாட்டீங்க, நீங்கள் பயப்படாத இருங்க, கர்த்தர் உங்களுக்காக யுத்தம் பண்ணுவார், நீங்கள் சும்மா இருப்பீங்க. ஆமேன், ஹல்லேலூயா. இங்கிலீஷில் அது நீங்கள் சமாதானமாக இருப்பீங்க என்று சொல்லப்பட்டிருக்கிறது. ஆமேன், ஹல்லேலூயா. தெய்வ பிள்ளைகளே, ஏன் மோசே இப்படி சொன்னார் தெரியுமா? கர்த்தருடைய சத்தம் கேட்கிற ஒரு தெய்வ மனிதன். அதே மாதிரி தான் இன்றைக்கு நம்முடைய வாழ்க்கையில் எத்தனை பார்வோன்கள், எத்தனை ரதங்கள், பிரதானமான எத்தனை இராணுவங்கள் வந்தாலும், எத்தனை வீரர்கள் வந்தாலும், எத்தனை குதிரை படைகள் வந்தாலும், ஹல்லேலூயா, ஒரு தெய்வ பிள்ளை ஏறிட்டு பார்க்கக்கூடிய ஒரு இடம் இருக்கிறதே. ஆமென், ஹல்லேலூயா. நாம் பார்க்க வேண்டிய இடத்துல பார்க்கும்போது கர்த்தர் அமைதியாக இருக்கிற தெய்வம் அல்ல. ஆமென், ஹல்லேலூயா. கர்த்தர் என்ன செய்தார் தெரியுமா? தன்னுடைய தூதன் இப்போ முன்னாக நடந்து போய் கொண்டிருந்த தூதன் இப்போ எங்கே வருகிறார்? விலகி பின்னாக வருகிறார். ஆமென். பின்னாக நடக்கிறார். ஆமென். ஒரு தூதன், ஆமென், இத்தனை லட்சம் ஜனங்களுக்கு ஒரே ஒரு தூதன். ஆமென். கர்த்தருடைய சமூகத்திலிருந்து பரலோக ராஜ்யத்தில் ஒரு தூதன் போதும் தேவ பிள்ளைகளே. ஹல்லேலூயா. கர்த்தருடைய ஒரு வார்த்தை போதும். ஆமென். அவருடைய ஒரு அசைவு போதும் நமக்கு, நம்மை பலப்படுத்துவதற்காக. இந்த காலை வேளையில் ரொம்ப இந்த வார்த்தை என்னை அதிகமாக பலப்படுத்தினது, தைரியப்படுத்தினது. ஆமென், ஹல்லேலூயா. நம்ம படுகிற பிரயாசத்திலே நமக்கு முன்னாக செங்கடல் இருக்கலாம், பின்னாக பார்வோனின் சேனைகள் ஒரு வேளை இருக்கலாம். இப்பேற்பட்ட ஒரு கிரிட்டிக்கல் ஸ்டேஜ். ஆமென், ஹல்லேலூயா. அது எந்த சூழ்நிலை என்று உங்களுக்கும் கர்த்தருக்கும் தெரியும். இந்த சூழ்நிலையில இருந்து பயந்து போயிருக்கிறீங்கன்னா உங்களுக்காக ஒரு தூதன், ஆமென், எந்த இடத்துல தூதன் வரணுமோ அதே இடத்துல வருவார். முன்னாக போக வேண்டிய இடத்துல முன்னாக போவார், இங்கே பின்னாக வருகிறார். முன்னாக போனவர் பின்னாடி வந்து நடக்கிறார். ஏன் தெரியுமா? பார்வோனின் சேனைகள் இஸ்ரவேல் ஜனங்களை தொடக்கூடாது, ஆமென், அணுகக்கூடாது, பக்கத்தில் கூட வரக்கூடாது என்பதற்காக தூதனானவர் பின்னாக நடந்தார். அவர்களுக்கு முன் இருந்த மேகஸ்தம்பம் விலகி பின்னே நின்றது. ஆமென். எவ்வளவு அருமையான காரியங்கள், எவ்வளவு கண்கூடாக இந்த ஜனங்களை இதெல்லாம் பார்க்கும்போது எவ்வளவு ஆச்சரியமாக அற்புதமாக இருந்திருக்கும். நினச்சி பார்ப்போமே. ஹல்லேலூயா. அவர்கள் எழுத்தின்படி இதெல்லாம் பார்த்தாங்க, நம்ம விசுவாசத்தினால் இதெல்லாம் தரிசிக்கிறோம். ஆமென். விசுவாச கண்களால் நம்ம இதை பார்க்கிறோம். ஆமென். விசுவாசித்து நம்ம நடக்கிறோம் தெய்வ பிள்ளைகளே. ஆமென், ஹல்லேலூயா. கர்த்தருடைய தூதனான ஒரு பின்னாடி நடந்து மேகஸ்தம்பம் பின்னாடி வந்தது. இப்போ என்ன நடந்தது தெரியுமா? இஸ்ரவேலின் சேனைகள் ரா முழுதும் ஒன்றோடொன்று சேராதபடி அவைகள் நடுவில் வந்தது. ஆமென். ஒரு தூதனானவர், ஆமென், இத்தனை லட்சம் ஜனங்களுக்கு நடுவே, ஆமென், நின்று தேவ பிள்ளைகளுக்காக யுத்தம் பண்ணுகிறார். ஆமென். அணுக விட மாட்டார். ஆமென், ஹல்லேலூயா. அணுக விடாதபடி பாதுகாக்கிறார். இப்போ இஸ்ரவேல் ஜனங்களுக்கு எப்படி இருக்கிறது? வெளிச்சமாக இருக்கிறது. இரவை வெளிச்சமாக மாற்றிட்டு மேகஸ்தம்பம். ஆனால் பார்வோனுக்கும் சேனைகளுக்கும் மேகமும் அந்தகாரமுமாயிருந்தது. ஆமென், ஹல்லேலூயா. என் தேவனால் செய்யக்கூடாத அதிசயமான காரியம் ஒன்றுமே இல்லை. ஆமென், ஹல்லேலூயா. இப்போ மோசே சமுத்திரத்தின் மேல் கையை நீட்டுகிறான். ஆமென், ஹல்லேலூயா. சமுத்திரம் ரெண்டாக பிரிந்தது. இஸ்ரவேல் ஜனங்கள் கடந்து போனாங்க. ஹல்லேலூயா. வெட்டாந்தர வழியாக நடந்து போனாங்க. ஆனால் பார்வோனும் சேனைகளும் ஸ்பீடாக வந்தாங்க. அதுக்கப்புறம் வந்து நடுக்கடலில் எல்லாமே அழிந்து போனது. ஆமென். கர்த்தர் என்ன செய்தார் தெரியுமா? அத்தனை பேரையும் நடுக்கடல் வரைக்கும் வர அனுமதித்தார். நடுக்கடலில் செங்கடல் அவர்களை மூடிக்கொண்டது. ஆமென், ஹல்லேலூயா. எகிப்தியருடைய பிரேதங்களை இஸ்ரவேல் ஜனங்கள் கடற்கரையிலே பார்த்தார்கள் என்று சொல்லப்பட்டிருக்கிறது. அன்பான தெய்வ பிள்ளைகளே, இந்த வார்த்தையிலிருந்து ஒரு வேத சத்தியம் நாம் நன்றாக புரிந்து கொள்ள வேண்டும். ஆமென். இன்றைக்கு ஒருவேளை பயங்கரமான நெருக்கங்கள், ஹல்லேலூயா, வாழ்க்கையில் பலவிதமான பிரச்சனைகள், பல அடிமைத்தனங்கள் ஒருவேளை இருக்கலாம். ஆமென். ஒருவேளை அடிமைத்தனத்திலிருந்து விடுதலையாகி வரும்போது வனாந்தரமான வாழ்க்கையாக கூட இருக்கலாம். தெய்வ பிள்ளைகளே, ஐயோ அதிலிருந்து தான் வந்தேனே, இப்போ இதுலையும் வனாந்தரமா, இதை விட அதான் நல்லா இருக்குமே யோசித்து கொண்டிருக்கிறீங்களா இந்த காலை வேளையில்? ஹல்லேலூயா. ஏறிட்டு பார்க்க வேண்டிய இடத்துக்கு நேராக ஏறிட்டு பாருங்க. ஹல்லேலூயா. கர்த்தரை விசுவாசிக்கிற தெய்வ பிள்ளைகளே, ஹல்லேலூயா, நாம் இன்றைக்கு இருக்கிறதான நிலைமைகள் எல்லாம் என் தேவனுக்கு நன்றாக தெரியும். ஆமென், ஹல்லேலூயா. நமக்கு தூதன் முன்னே போனோன்னா கர்த்தர் முன்னே அனுப்புவார், கோணலானவைகளை செவைப்படுத்துவார். இல்லை பின்னாடி துரத்திட்டு வருகிற சத்துரு துரத்திட்டு வரேன்னா பயப்படாதுங்க. உங்களுக்கு விரோதமாய் செயல்படுகிற சத்ருவானவனை கர்த்தர் அவனுடைய இருதயத்தை கடினப்படுத்தி அவனை அழிக்கும்படியாக உங்களை பின்தொடர்ந்து வந்து கொண்டிருக்கிறான் என்பதை மறந்துவிட வேண்டாம். ஆமென். உன்னை தொடுகிறவன் என் கண்மணியை தொடுகிறான் என்று கர்த்தர் சொல்லுகிறார். ஒரு தேவ பிள்ளைக்கு விரோதமாக சத்ரு எழும்புகிறான் என்றால் கர்த்தர் பார்த்து கொண்டு சும்மா இருக்கிறவர் அல்ல. ஆமென், ஹல்லேலூயா. அவனுடைய இருதயத்தை கர்த்தரே கடினப்படுத்தி உங்களை பின்தொடர சில நேரங்களில் வைப்பான். அந்த நேரத்தில் சோர்ந்து போகாதுங்க. ஆமென். மோசே இஸ்ரவேல் ஜனங்களை பார்த்து சொன்னது போல, ஹல்லேலூயா, இன்று கண்ட இந்த எகிப்தியனை இனி என்றைக்குமே காண மாட்டீங்க. நீங்கள் நின்று கொண்டு பாருங்க, கர்த்தர் உங்களுக்காக யுத்தம் செய்வார். நீங்கள் சமாதானமாக இருப்பீங்க, நீங்கள் சும்மா இருப்பீங்க. ஆமென், ஹல்லேலூயா. அதனால் இஸ்ரவேல் ஜனங்களைப் போல நாம் முறுமுறுக்கவோ ஹல்லேலூயா முறையிடவோ தேவையில்லை. நம்ம மனசாட்சிக்கு கர்த்தருக்கு பயந்து ஒரு பரிசுத்தமான வாழ்க்கை வாழ்ந்து வேத வசன சத்தியத்தின்படி வாழ்கிறோம் என்றால் அதற்கு எதிராக செயல்படுகிற எந்த பார்வோனன் சேனையாக இருந்தாலும் சரி, எப்பேற்பட்ட பொல்லாத சத்துருடைய ஆதிக்கங்களாக இருந்தாலும் சரி, எந்த பொல்லாத மனிதர்களுடைய செயல்பாடுகளாக இருந்தாலும் சரி, கர்த்தர் அதை பார்த்து கொள்வார். ஆமென். சில நேரங்களில் சில மனிதர்களை கர்த்தரே கடினப்படுத்தி உங்களை பின்தொடர வைப்பார். பயந்து போகாதுங்க. ஆமென், ஹல்லேலூயா. பயந்து போகாதுங்க. ஏறெடுத்து பார்க்க வேண்டிய இடத்தை பாருங்க. ஹல்லேலூயா. உன் காலை தள்ளாட ஓட்டார், உன்னை காக்கிறவர் உறங்கார். உனக்கு முன்னாடி தூதன் போகணும்னா முன்னாடி போவார், இல்லை உனக்கு பின்னாடி தான் வரணும்னா பின்னாடி அவர் நடந்து வருவார். ஆமென். அவர் எங்கே வருகிறாரோ அந்த இடத்துல உனக்காக ஒரு மேகஸ்தம்பம் வரும். ஆமென், ஹல்லேலூயா. அன்பான தெய்வ பிள்ளைகளை, இந்த காலை வேளையில் ஒருவேளை இப்பேற்பட்ட அனுபவத்தில் இருந்தீங்கன்னா, ஆமென், ஹல்லேலூயா. சில போராட்டங்கள் தொடர்ந்து வந்து கொண்டு இருக்கிறதா? ஹல்லேலூயா. தொடர்ந்து வந்து கொண்டே இருக்கிறது. இதற்கு ஒரு விடிவு காலம் இல்லையா என்று ஏக்கத்தோடு இருக்கிறீங்களா? உண்மையும் உத்தமமாய் கர்த்தரை பின்பற்றுகிற தெய்வ பிள்ளைகளாக நாம் இருப்போமானால், நீங்களும் நானும் இருப்போம் என்றால், எப்பேற்பட்ட சத்துரு நம்மை பின்தொடர்ந்து வந்தாலும் நினைச்சு கொள்ளுங்க, கர்த்தர் தான் நம்முடைய இருதயத்தை கடினப்படுத்தி பின்தொடர வைக்க, அது நம்முடைய வெற்றி, அவனுடைய அழிவு என்பதை மறந்துவிட வேண்டாம். ஆமென். ஆகவே இந்த காலை வேளையில் தைரியமாயிருங்க, பயப்படாதிருங்க. இன்று கண்ட எகிப்தியனை இனி என்றைக்கும் காண மாட்டீங்க. ஹல்லேலூயா. அவர்களோடு இருப்பதை பார்க்கல, நம்மோடு இருப்பவர் பெரியவர். ஆமென், ஹல்லேலூயா. கர்த்தர் உங்களை அக்கறைப்படுத்துவார். ஆமென், ஹல்லேலூயா. விசுவாசிக்க முடிகிறதா? கண்களை மூடி ஜெபிப்போமா? தகப்பனே, இந்த நல்ல காலை வேளைக்காய் ஸ்தோத்திரம். அப்போ நல்ல வார்த்தையை தந்தீர், நன்றி தகப்பனே. ஆண்டவரே, எத்தனையோ போராட்டங்கள், பிரச்சனைகள், அடிமைத்தனங்கள், வேதனைகள், இக்கட்டுகள், நெருக்கங்கள் இருக்கிறாங்க அப்பா பிள்ளைகள். இதை கேட்கிற பிள்ளைகள் ஆண்டவரே சோர்ந்து போகாதபடி ஆண்டவரே ஏறெடுத்து பார்க்க வேண்டிய இடத்துல ஏறெடுத்து பார்க்க உதவி செய்யுங்க. சத்துருவை கண்டு பயப்படாதபடிக்கு ஆண்டவரே, ஹல்லேலூயா, கர்த்தரை நோக்கி பார்க்கட்டும் ஆண்டவரே. உம்மை நோக்கி பார்த்த முகங்கள் பிரகாசம் அடைந்தன, அது வெட்கப்பட்டு போனதே இல்லை ஆண்டவரே. ஹல்லேலூயா. ஆண்டவரே, உம்முடைய பிள்ளைகளுக்காக கர்த்தர் யுத்தம் செய்கிறவராக இருக்கிறபடியால் நன்றி ஆண்டவரே. சத்துரு பின்தொடர்ந்து வருகிறதை பார்த்து பயப்படாதபடி, இது கர்த்தர் செய்கிற காரியங்கள், சத்துருவை அழிப்பதற்காக கர்த்தர் பின்தொடர செய்கிறார் என்பதை தேவ பிள்ளைகள் புரிந்து கொள்ள கர்த்தர் வைப்பீராக. ஆவியானவர் ஒவ்வொரு இருதயங்களிலும் பேசுவீராக ஆண்டவரே. ஹல்லேலூயா. ஆண்டவரே, இன்று கண்ட எகிப்தியனை இனி என்றைக்கும் காண மாட்டீர்கள் என்று சொன்ன வார்த்தையின்படி இன்றைக்கு ஏதோ ஒரு எகிப்தியன் தெய்வ பிள்ளைகளை ஆண்டவரே பின்தொடர்ந்து வந்து கொண்டு இருப்பானே ஆனால் ஆண்டவரே இன்றோடு அது முடிந்து போகட்டும் தகப்பனே. ஒவ்வொரு பிள்ளைகளுடைய வாழ்க்கையில் அற்புதங்கள் அதிசயங்கள் நடக்கட்டும், விடுதலைகள் உண்டாகட்டும் கர்த்தாவே. தெய்வ சமாதானம் குடும்பங்களை ஆளுகை செய்யட்டும். கர்த்தருடைய தூதனானவர் ஆண்டவரே எந்த இடத்துல நிற்க வேண்டுமோ அந்த இடத்துல நின்று தெய்வ பிள்ளைகளுக்காக ஆண்டவரே நீர் யுத்தம் செய்வீராக ஆண்டவரே. கர்த்தர் பெரிய காரியங்களை செய்யுங்க. கேட்கிற பிள்ளைகள் பலனடையட்டும் ஆண்டவரே. இந்த காலை வேளையில் அப்பா ஒவ்வொரு இருதயங்களிலும் கர்த்தர் பேசுங்க. இதை கேட்கிற உள்ளங்கள் பலனடையட்டும், தைரியப்படட்டும் கர்த்தாவே. உம்மை நோக்கி பார்க்க உதவி செய்யுங்க. கர்த்தர் அப்படி செய்ய போகிற கிருபைக்காய் நன்றி. ஒவ்வொரு பிள்ளைகளுடைய வாழ்க்கையிலும் கர்த்தர் வெற்றியை தருகிற கிருபைக்காய் நன்றி. உம்முடைய நாமம் மாத்திரம் மகிமைப்படட்டும். ஆசீர்வதியும். இயேசுவின் மூலம் ஜெபத்தை கேளும் ஜீவனுள்ள நல்ல பிதாவே. ஆமேன், ஆமேன். God bless you.